தமிழ் மக்களே, நான் Orton Praba. Welcome to my channel. தளபதிக்கு துப்பாக்கி கத்தியெல்லாம் கொடுத்த முருகதாஸ் ஒரு கட்டத்தில் தளபதி கூட சேர்ந்து படம் பண்ண முடியாதனால நம்ம ஊர் super star, Telugu super star, Hindi super star இப்படி எல்லாரையும் வச்சு படம் பண்ணி ஃபீல்ட் அவுட் ஆகி கடைசியாக ஆரம்பித்த இடத்துக்கே வந்திருக்காரு. அதாவது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ் இவங்களுக்கு அடுத்தபடியாக ஆக்ஷன் ஹீரோவாக மாறி இருந்த அஜித்துக்கு எப்படி தீனாவை கொடுத்தாரோ அதே போல் இப்போது விஜய் அஜித்துக்கு அடுத்தபடியாக ஒரு மினிமம் கேரண்டியான ஆக்ஷன் ஹீரோவாக மாறி இருக்கிற சிவகார்த்திகேயனை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஊருக்கு வெளியில் இருந்த சாராய கடைகள் நவீனமயமாக்கப்பட்டு இன்றைக்கி தெருவுக்கு தெரு வந்துருச்சு. சொந்த பந்தங்களுக்கே தெரியக்கூடாதுன்னு நினச்சி பயந்து பயந்து சுருட்டு பிடிச்சவங்க சினிமாவை பார்த்து பொண்டாட்டி பிள்ளைங்க முன்னாடியே சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் போதாதுன்னு பான் மூவிஸ் பார்க்குறதும் இன்றைக்கி சர்வசாதாரணமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. இதே போல் துப்பாக்கி கலாச்சாரத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு ரெண்டு பவர்ஃபுல்லான நார்த் இந்தியன்ஸ் வராங்க. அவங்கள தடுக்கிறதுக்காக இங்கே இருக்க என்ஐ அதிகாரிகள் எவ்வளவோ முயற்சி செஞ்சும் இவங்களை மீறி அஞ்சு கண்டெய்னர் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடுது. இப்போ அந்த துப்பாக்கியெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதை தடுக்கிறதுக்காக என்ஐ அதிகாரிகள் ஒரு சூசைட் மிஷனுக்கு பிளான் பண்ணுறாங்க. இந்த துப்பாக்கி மேட்ரு புதுசாக இருந்தாலும் கான்செப்ட் ரொம்ப பழசு தான். சைனாவிலேருந்து வந்த வைரஸ் அழிக்கிறதுக்காக நோக்கு வர்மம், லஞ்சம் ஊழலுக்காக ஏசிஎஃப், அப்புறம் ஸ்லீப்பர் செல்ஸுக்கு சீக்ரெட் ஏஜென்ட்டு. இதே மாதிரி துப்பாக்கி கலாச்சாரத்தை தடுக்கிறதுக்காக சஞ்சய் சுடலை வரிசையில் ஒரு சூப்பர் பேஷண்ட்டை ஏஆர் முருகதாஸ் உருவாக்கியிருக்காரு. அந்த சூப்பர் பேஷண்ட்டு துப்பாக்கி கலாச்சாரத்தை தடுத்தாரா இல்லையாங்கிறது ஒரு கதை. அந்த சூப்பர் பேஷண்ட்டு குணமடைஞ்சாரா, அவருக்கு வந்திருக்கிறது வியாதியாக வரமாங்கிறது இன்னொரு கதை. ஏஆர் முருகதாஸோட முந்தைய படங்களை பார்த்தீங்கன்னா அது வெற்றி படமாக இருந்தாலும் சரி, தோல்வி படமாக இருந்தாலும் சரி, வில்லன் கதாபாத்திரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் ஃபிசிக்கலாக மட்டும் ஸ்ட்ராங்காக காட்டுறாங்களே தவிர மற்றபடி அவரோட முந்தைய படங்களில் வில்லன் ஹீரோவுக்கு தண்ணி காட்டுற மாதிரி புதுமையான காட்சிகள்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. வழக்கமான ஆக்ஷன் படங்களில் வர்ற வில்லன்களாக தான் இருக்காங்க. வித்யுத், ஷபீர் இவங்க ரெண்டு பேரும் பரிச்சயமான முகங்களாக இருக்கிறதுனால மட்டும் அந்த கதாபாத்திரங்களை ஓரளவு ரசிக்க முடிஞ்சதே தவிர வேறு எதுவும் பெருசாக அந்த கதாபாத்திரங்களுக்காக இயக்குனர் மெனக்கடலை. ஏஆர் முருகதாஸோட இந்த முயற்சியில் எது சிறப்பாக வந்திருக்குன்னு கேட்டால் ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். ஒரு செல்லுக்குள்ளே சிவகார்த்திகேயன் ஃபைட் பண்ணுறது நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை விட வித்யுத் பண்ணியிருக்க ரெண்டு ஃபைட் சீக்வன்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. முருகதாஸ் அவர்கள் இப்போ இருக்க இயக்குநர்கள் மாதிரி உலக படங்களை பார்த்து இன்ஸ்பிரேஷனுங்கிற பேரில் படம் பண்ணுறவர் இல்லை. சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவரோட இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் நாளிதழ்கள்லையும் வார இதழ்கள்லையும் வந்திருக்கு. அடிப்படையில் அவர் ஒரு ரைட்டர், அதுக்கப்புறம் தான் டைரக்டர். இதை ஏன் சொல்கிறேன்னா, முருகதாஸ் படங்களை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அருத பழசான ஒரு விஷயத்தை கூட புதுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி நம்மளை யோசிக்க வச்சிருப்பார். உதாரணத்துக்கு துப்பாக்கி படத்தை சொல்லலாம். அதில் காலங்காலமாக சினிமாவில் காட்டப்படுற தீவிரவாதம், டெரரிசம் இந்த வார்த்தைகளுக்கு பதிலாக ஸ்லீப்பர் செல்லுன்னு ஒரு புது வார்த்தையை பயன்படுத்தி நம்மளை யோசிக்க வச்சிருப்பார். அதே போல் அண்டர் கவர் காப், உளவாளி, கருப்பாடு, கருங்காலி இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு பதிலாக இந்த படத்தில் மோல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அது கொஞ்சம் புதுமையாக இருந்துச்சு. நொடி பொழுதில் உயிரை பறிக்கக்கூடிய துப்பாக்கி சத்தம் படம் முழுக்க கேட்டாலும் இந்த கதையில் வர கதாபாத்திரங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் எழுதியிருக்காங்க.
வித்யுத், ஷபீர் ரெண்டு பேரும் வில்லன்களாக இருந்தாலும் வித்யுத்தை காப்பாற்றுறதுக்காக ஷபீர் தன்னோட கையையே வெட்டிக்கிறாரு. அவங்கள பிடிக்க நினைக்கிற பிஜு மேனனுக்காக அவரோட பையன் விக்ராந்த் உயிரையே தியாகம் பண்ணுறாரு. அப்புறம் ஹீரோயினுக்காக தற்கொலை பண்ணிக்கிற சிவகார்த்திகேயன். இப்படி இந்த மூணு காம்போவும் ஏதோ ஒரு வகையில் எமோஷ்னலாக நம்ம கூட கனெக்ட் ஆகுது. இதெல்லாம் ஓகே. இந்த படத்தோட டைட்டில் இந்த கதைக்கு பொருத்தமாக இருக்கான்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஏன்னா மும்பையில் இருக்க தீவிரவாதிகளை நம்ம ஊர்லேருந்து போகிற ஒரு ஹீரோ அடித்து துவம்சம் பண்ணுற கதைக்கு Madharaasiங்கிற டைட்டில் ரொம்ப பொருத்தமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த படத்துக்கு முருகதாஸ் அவர்கள் துப்பாக்கின்னு பேர் வச்சிருந்தாரு. ஆனால் இப்போது முழுக்க முழுக்க துப்பாக்கி கலாச்சாரத்தை பற்றி பேசுகிற ஒரு கதைக்கு துப்பாக்கின்னு டைட்டில் வைக்காமல் Madharaasiங்கிற டைட்டில் வச்சிருக்காரு. துப்பாக்கின்னு வைக்கலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் துப்பாக்கி ரீலோடுனாவது வச்சுருந்துருக்கலாம். விஜய் அரசியலுக்கு போனது, கோட் படத்தில் சிவகார்த்திகேயன் கிட்ட துப்பாக்கியை கொடுத்தது, அதுக்கேற்ற மாதிரி முருகதாஸ் கூட சேர்ந்து சிவகார்த்திகேயன் படம் பண்ணது, இதெல்லாம் போதாதுன்னு துப்பாக்கி யார்கிட்ட இருந்தாலும் நான் தாண்டா வில்லன்னு வித்யுத் டயலாக் பேசினது, இப்படி ரெண்டு வருஷமாக அந்த துப்பாக்கி இவங்க மத்தியில் மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுது. அப்படிப்பட்ட துப்பாக்கியை இவங்க எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தா, ஒரு ஸ்கூல் பையன் கண்ணை மூடிக்கிட்டு சிவகார்த்திகேயனை ஷூட் பண்ணுறான். அடுத்த சீன்லேயே சிவகார்த்திகேயன் பொழைச்சி வந்துடுறாரு. சிவகார்த்திகேயன் யூஎம்பி மாதிரி ஒரு கன்னை வச்சு ஷார்ட் ரேஞ்சில் வில்லனை ஷூட் பண்ணுறாரு. ஆனால் வில்லனும் திரும்ப உயிரோடு வந்து அவர் ஒரு கன்னை எடுத்துக்கிட்டு ஹீரோயினை போய் சரமாரியாக சுடுறாரு. கடைசியாக அந்த ஹீரோயினும் பொழைச்சி வந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க. படம் சுவாரஸ்யமாக இருந்திருந்தால் இந்த மாதிரியான லாஜிக் மிஸ்டேக்ஸ் எல்லாம் நம்ம கண்ணில் பட்டிருக்காது. ஒரே ஒரு ஆறுதல் என்னென்னா, ரீசெண்டாக வந்த பெரிய பெரிய மசாலா படங்களுக்கு இந்த படம் எவ்வளவோ பரவாயில்ல. டிசி காமிக்ஸில் வர சூப்பர்மேன் கேரக்டரை ஃபஸ்ட்டு வில்லனாக தான் சித்தரிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரோட சூப்பர் பவர்ஸ் எல்லாம் வச்சு மக்களுக்கு நல்லது செஞ்சால் எப்படி இருக்குன்னு யோசிச்சதோட விளைவு தான் இன்றைக்கி நாம் பார்த்து ரசிச்சிட்டு இருக்க அந்த சூப்பர்மேன் கேரக்டர். அதே போல் ஸ்பைடர் படத்தில் எஸ் ஏ சூர்யா ப்ளே பண்ணியிருந்த அந்த சுடல கதாபாத்திரத்தோட இன்னொரு வெர்ஷன் மக்களுக்கு நல்லது செஞ்சிருந்தா எப்படி இருக்குங்கிறது தான் இந்த Madharaasi. சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் முருகதாஸ் படங்களை விரும்பி பார்க்குறவங்களுக்கும் இது ஒரு நல்ல படமாக தான் இருக்கும். ஆனால் மற்ற காமன் ஆடியன்ஸுக்கு இது ஒரு சுமாரான படம் தான். இந்த வீடியோ பார்த்த தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.